இருக்கின்றன. எழுத்தின் பிறப்பு உடற்கூற்றியல் சார்ந்தது. வர்மம், களரி ஆகிய கலைகள் உடற்கூற்றியல் சார்ந்து அமைந்தாலும் வர்ம புள்ளிகள் எனப்படுகின்ற புள்ளிகள் எழுத்தின் பிறப்புக்கு மிகவும் துணை செய்வதாக உள்ளன. கொண்டை கொல்லி என்கின்ற வர்மத்தின் அடிப்படையில் ஆயுத எழுத்து என்பது பிறப்பதும் அது பேசா எழுத்தாக விளங்குவதும் இன்றும் வியப்புக்குரிய செய்தியாகவே உள்ளது. இது உடற்கூற்றியலுக்கும் மொழிக்கூற்றியலுக்கும் உரிய இயைபினை வெளிப்படுத்துவதாகவும் உள்ளது. வர்மம், களரி ஆகிய உடற்கூற்றுக்கலையில் தேர்ந்தோரும் எழுத்து, சொல் ஆகிய மொழிக்கூற்றுக்கலையில் தேர்ந்தோரும் ஆசான்கள் என்று அறியப்படுகின்றன. இவ்வகையில் உடற்கூற்றுக் கலையிலும் மொழிக்கூற்றுக் கலையிலும் தேர்ந்து ஆய்ந்து அறிந்த அறிஞராகவும் ஆளுமையோடு தமிழின் ஐயம் தீர்க்கிற தலைமை தகுதி பெற்றதாலேயுமே அதங்கோட்டாசான் முதன்மை புலவராக விளங்குகிறார்.
சங்கத்தமிழ் மூன்றும் தா என கேட்டது நம் தொன்மை புலவர் குலம். தமிழே வாழ்க்கை என தமிழறிந்து Tamil உணர்த்த தமிழ்ச்சங்கம் அமைத்து தமிழாய்ந்த தகமையாய் அக்குலம் இருந்தது. அதனால் தமிழுக்கான இலக்குகள் விரிந்தன. இலக்கியம், இலக்கணம், இன்சுவை கலையென தமிழின் நகர்வுகள் அமைந்தன. அரசர் அவையும் ஆன்றோர் அவையும் புலவர் கலந்துரை களங்களானதால் எழுத்தும் சொல்லும் பொருளும் அங்கே முழுக்க உணரும் முதன்மை பெற்றன. முச்சங்கம் கண்டுரைத்த மூத்த மொழி, முத்தமிழாய் முகம் காட்டும் மூலமொழி, இயல் இசை நாடகத்தின் எழிற்சேர்க்கை, வல்லினம் மெல்லினம் இடையினத்தின் இயங்கு சக்தி, உயிராகி மெய்யாகி ஆயுதத்தால் உயர்வாகி தமிழரின் உறவாகி நிற்கின்ற உயர்ந்த ஆசான்.
இப்பொழுது நாடகவியல் தொடர்பான இந்த அமர்வினை தொடங்குகிறோம். என்னுடைய தலைமை உரையினுடைய அதிகமான நேரத்தை அதங்கோட்டாசன் அவர்களுக்கு ஒதுக்கியதால் நான் தலைமை உரையை சற்று சுருக்கமாக முடிக்கிறேன். நான் முனைவர் க. ரவீந்திரன், Tamil பல்கலைக்கழக நாடகத்துறை பேராசிரியர் மற்றும் தலைவராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த அமர்வு மிக முக்கியமான அமர்வு. Tamil நாடகம் தொல்காப்பியத்திலிருந்து தொடக்கம் பெற்றாலும் பல காலகட்டங்களை கடந்து திராவிட இயக்கம் என்று வந்த பொழுது அது ஒரு இயக்கத்தினுடைய போர்வாளாக, உந்து சக்தியாக விளங்க ஆரம்பித்தது. அதுவரை நாடகத்தை மக்கள் கண்டுகளித்தார்கள், எல்லாம் செய்தார்கள். பொழுதுபோக்குக்காகவும் கலை வளர்ப்புக்காகவும் பயன்பட்டு வந்தாலும் கூட திராவிட இயக்கம் அதனை ஒரு இயக்க பிரச்சாரத்துக்காக, ஒரு இயக்கத்தை முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு போர்வாளாக அதை கைப்பற்றி கொண்டது. நன்றாக நாடகத்தை பயன்படுத்தி கொண்டது. நாடகம் அதனால் புது பரிணாமம் பெற்றது. அந்த வகையில் இன்று திராவிட இயக்கம் தொடர்பான 4 கட்டுரைகள் இங்கே படைக்கப்பட உள்ளார்கள். திரு சுரேஷ் பாபு அவர்கள் திராவிட இயக்க நாடகங்களில் வரலாற்று குறிப்புகளின் பயன்பாடு என்றும், திரு மு. மதியழகன் அவர்கள் திராவிட இயக்க நாடக மரபு அறிஞர் அண்ணாவை முன்வைத்து சில குறிப்புகள் எனவும், திரு பி. ஜெயக்குமார் அவர்கள் அறிஞர் அண்ணாவின் வேலைக்கார நாடகத்தில் சமுதாயம் என்பது பற்றியும், திரு கோ. கருணாகரன் அவர்கள் கலைஞரின் சிலப்பதிகாரத்தில் நாடக கூறுகள் என்பது பற்றியும் இங்கே கட்டுரை நல்க உள்ளார்கள். முதலில் திரு சுரேஷ் பாபு அவர்கள், அவர் கிறிஸ்தவ கல்லூரி, சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் ஆய்வாளராக, எம்ஃபில் ஆய்வாளராக இருந்து வருகிறார். அவர் திராவிட இயக்க நாடகங்களில் வரலாற்று குறிப்புகளின் பயன்பாடு என்னும் பொருளில் கட்டுரை தருவார்கள்.
என்னுடைய தலைப்பு திராவிட இயக்க நாடகங்களில் வரலாற்று குறிப்புகளின் பயன்பாடு. திராவிட இயக்கம் தன் கொள்கைகளையும் சீர்திருத்த சிந்தனைகளையும் மக்களிடம் கொண்டு செல்ல பல்வேறு இலக்கிய வடிவங்களையும் பயன்படுத்தியது. இவ்வகையில் புதிய புனைவுகளை ஆக்குவதற்கு வலுவான வரலாற்று நிகழ்வுகளை, பதிவுகளை பயன்படுத்தியது. இதற்காக வரலாற்றில் நிலை பெற்ற மன்னர்கள், தொன்மங்கள், காப்பியங்கள், வாய்மொழி பாடல்கள் ஆகியவற்றிலிருந்து தங்கள் சிந்தனைக்கு பொருந்தி வரக்கூடிய புதிய வாகனமாக திகழக்கூடிய குறிப்புகளை பயன்படுத்தியது. ராமாயணம், மகாபாரதம் ஆகிய இதிகாசங்கள், சிலப்பதிகாரத்தில் இடம்பெறும் வரலாற்று பதிவுகள், புறநானூற்றில் காணப்படும் குறிப்புகள், மாவீரன் அலெக்சாந்தர், லெனின், ஹிட்லர், முசோலினி ஆகியோரின் வாழ்க்கைச் சூழலில் நடந்த நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை ஆதாரமாக கொண்டு தமிழ்மொழி செம்மையானது, தமிழ்ச் சமூகம் தொன்மையானது, நாகரிக வளம் கொண்டது, பண்பாட்டு செழுமை மிகுந்தது, மாவீரர்களையும் போருக்கு அஞ்சாத மக்களையும் கொண்டது என்பதை உணர்த்தும் வகையிலான படைப்புகளை ஆக்கியது. பேரறிஞர் அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி, பாரதிதாசன், KG Radha Manalan போன்றோர் தம்முடைய நாடகங்களில் வரலாற்று குறிப்புகளை பயன்படுத்தி தமிழ்ச் சமுதாயத்துக்கு பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பினர். சமூகத்தில் மக்கள் பிளவுபட்டு காணப்படுகின்றனர். இத்தகைய பிளவுக்கு ஜாதி, சமயம் ஆகியன காரணமாக விளங்கிற்று. புராணங்களும் இதிகாசங்களும் இன ஆதிக்கத்துக்கு வலுவூட்டுவனாக அமைந்திருந்தன. இத்தகைய காலகட்டத்தில் திராவிட இயக்கம் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் உயர் வகுப்பார் ஆதிக்கத்தை எதிர்த்தும் குரல் கொடுக்க ஆரம்பித்தது. புராணங்களையும் இதிகாசங்களையும் விமர்சிக்க தொடங்கியது. அதற்காக சீர்திருத்த கருத்துக்களையும் பல்வேறு இலக்கிய வடிவங்களையும் பயன்படுத்தியது. வரலாற்றில் நிலை பெற்ற மன்னர்களின் நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு நாடகங்கள் உருவாக்கப்பட்டன. திராவிட இயக்கத்தின் உயிர்நாடியான தந்தை பெரியார் அவர்களின் சீர்திருத்த கருத்துக்களை உள்வாங்கியே அறிஞர் அண்ணா, கலைஞர் மு. கருணாநிதி, பாரதிதாசன் போன்ற நாடக உத்தியில் அவர்தம் கருத்துக்களை மக்களிடையே கொண்டு சென்றனர்.
அறிஞர் அண்ணாவின் வரலாற்று நாடகங்கள். திராவிட இயக்கம் உருவாகிய காலகட்டத்தில் உலகெங்கிலும் ஆரியர்களுக்கு எதிரான போராட்டம் தொடங்கியிருந்தது. உலக வரலாற்றை ஊன்றி படித்த திராவிட இயக்க தலைவர்கள் தங்கள் நிலையும் அதுவே என்பதை உணர்ந்து இதற்கு எதிரான கருத்துக்களை நாடகமாக்கினார். அறிஞர் அண்ணா அவர்கள் நாடகக்கலையில் மிகுந்த ஆர்வம் உடையவர். ஆதலால் பல நாடகங்களை இயற்றியும் நடித்தும் உள்ளார். அவற்றில் ஒன்று சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அல்லது சந்திரமோகன் என்ற நாடகமாகும். 1948 உருவானது. தன்னுடைய வீரத்தால் முகலாயர்களை வெற்றி கொண்ட சிவாஜியின் வரலாற்றை அடிப்படையாக கொண்டது. சந்திரமோகன் என்கிற படைத்தளபதி நாடகத்தில் முக்கிய இடம் பெறுவதால் சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அல்லது சந்திரமோகன் என்ற பெயரை அண்ணா வைத்தார். இந்நாடகத்தில் ஆரியர்கள் அரசனையும் நாட்டையும் சூழ்ச்சிக்கு உட்படுத்துவதை தெளிவாக காட்டுகிறார் அண்ணா. இறுதியில் சிவாஜி ஆரியர்களின் வஞ்சகத்தை எப்படி முறியடிக்கிறார் என்பதே கதை. விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒருவன் நாடாளும் ஆளுமை உடையவனாக இருக்கக்கூடாது என்னும் ஆரியர்களின் வஞ்சகத்தை அறிஞர் அண்ணா மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இது ஒரு இன எழுச்சி நாடகமாகவே விளங்கிற்று. படைத்தளபதியான சந்திரமோகன் வாயிலாக ஆரியர்களின் வஞ்சகத்தை மக்களுக்கு வெளிக்காட்டுகிறார் அண்ணா. சந்திரமோகன்: மராட்டியமே மண்டியிடாதே, வீரமே வீழ்ச்சியுறாதே, நான் வெற்றி வீரன் சிவாஜியை காண வந்தேன் ஒழிய ஆரியதாசனாக அடிபணிவதை காண வரவில்லை. சிவாஜி தளபதியை கன்னத்தில் அறைதல். வேந்தே, தாங்கள் மண்டியிட்ட போது கண்ட வேந்தனையை விட இது சற்று தேவலாம். காகபட்டர்: யார் இந்த துஷ்டன் போக்கிரித்தனமாக பேசுகிறான்? சந்திரமோகன்: போதும், நிறுத்து உன் மோசடி பேச்சை. 4 ஜாதி, அதிலே பிராமணன் அடக்கிய அளவும் மற்றவர் அடிமையாகவும் பிறக்கிறார்கள் என்று கூறுவதா போக்கிரித்தனம்? எது போக்கிரித்தனம்? சாதி உயர்வு என்று கூறி சமுதாயத்தை சுரண்டுகிறீர்களே, அது போக்கிரித்தனம் இல்லையா? மதம், சமயம், சாதி, உயர்வு, தாழ்வு என்று வேற்றுமையை காட்டி, வேதம் சாஸ்திரம் என்று வீரத்தை விதியை காட்டி வீழ்த்துகிறீர்களே, அது போக்கிரித்தனம் இல்லையா? நால்வருணம் பேசி அதில் மேல் வருணம் யாம் என்று நூல் எழுதி காட்டி கோலேந்திய கொற்றவனை நின் காலேந்திட செய்தாயே, இதற்கென்ன பெயர் என்று இந்த விவாதம் தொடர்கிறது. ஆரியர்கள் தங்களை முதன்மைப்படுத்தியே இருந்தார்கள். ஆதலால் எந்த அரசனாலும் தங்களுடைய ஆலோசனையின் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்ற சூழ்ச்சியை கொண்டிருந்தனர் என்பதை பேரறிஞர் அண்ணா நாடகத்தின் மூலம் உணர்த்துகிறார். கல் சுமந்த கசடர். சிலப்பதிகாரத்தின் மூன்றாவது காண்டமான வஞ்சி காண்டத்தின் கருப்பொருள் இதன் கதை. சேரன் செங்குட்டுவன் Tamil மன்னர்களை இழிவாக கூறிய கனக விசயரை வென்று திரும்பிய போது இதனை மையமிட்ட எழுச்சி நாடகம் கல் சுமந்த கசடர். தமிழர்களின் வீரத்தையும் தன்னை தானே நம்பும் செங்குட்டுவனின் நெஞ்சுறுதியினையும் விளக்குவதே நாடகத்தின் கருவாக அமைகிறது. பொய்யான வரம்பு நெறிமுறைகளை வைத்துக்கொண்டு சமூகத்தில் ஆரியர்கள் அல்லாதவர்கள் ஒதுக்கப்பட்டனர். புலால் உண்ணாதிருத்தல், உடல் தூய்மை, அடக்கமான பேச்சு என்று தங்களை அடையாளம் காட்டிக் கொள்கின்றனர். அண்ணா நாடகத்தின் மூலம் இத்தகைய போக்கினையும் எதிர்த்தார். இந்நாடகத்தில் Tamil அரசர்களின் வீரத்தையும் பண்பாட்டையும் Tamil மக்களின் உயர்ந்த எண்ணத்தையும் படைத்தளபதியான வில்லவன் வாயிலாக நன்கு வெளிப்படுத்துகிறார். திராவிடரே உலகத்தின் பழமையான குடி, தஞ்சம் புகுந்தவர்கள் திராவிடர்களை சூழ்ச்சியால் ஆளுகின்றனர் என்ற உண்மையை படித்தவர்கள் முதல் பாமரர்கள் வரை புரிந்து கொள்ளும் வகையில் அமைத்துள்ளார். செம்மையாக ஆட்சி புரிகின்ற அரசர்களை கூட ஆரியர்களின் சூழ்ச்சி தாக்கியிருக்கிறது என்பதனை KG ராதாமணாளனின் அரக்கு மாளிகை நாடகம் தெளிவுபடுத்துகிறது.
சீர்திருத்தவாதியான அக்னிமித்திரன் எனும் படைத்தளபதி பதஞ்சலியின் உபதேசத்தால் மன்னன் பிரகத்ரதனை கொன்று ஆட்சியை கைப்பற்றுகின்றான். பதஞ்சலியின் வழிகாட்டுதலில் சமண புத்த மதங்களைச் சேர்ந்தவர்கள் அழிக்கப்பட்டனர் என்பதை நாடகத்தின் வாயிலாக ஆசிரியர் மக்களுக்கு தெரிவிக்கின்றனர். ஆரியர்களின் ஆதிக்கமும் கொள்கையும் எங்கும் பரவ வேண்டும் என்பதற்காகவும் ஆரியத்துக்கு புறம்பாக மக்களை வேறு நெறியில் வழிநடத்தும் சமண புத்த மதம்.